முருகரே அரங்கர், அரங்கரே முருகர். ஓம் விஸ்வாமித்திரர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக முப்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று மதியம் பனிரெண்டு மணியளவில் நீர்மோர், சாம்பார் சாதம், தயிர் சாதம், காய்கறி மசியல் கூட்டு, நார்த்தங்காய் ஊறுகாய் மற்றும் நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருட்கஞ்சியும் எலுமிச்சை ஊறுகாயும் ongarakudil ஆசான் குருநாதர் தவத்திரு arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்கள் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இடமான ஐகிரவுண்ட் ஜிஹெச் அருகில் உள்ள ஐந்து ஆலமர ஜெயசக்தி விநாயகர் கோவில், மகாராஜா நகர், பாளையம் கோட்டையில் வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் திருமதி டாக்டர் அனிதா அம்மா அவர்கள் பிறந்தநாள் இன்று வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் டாக்டர் அனிதா அம்மா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், மனபலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் கிடைக்க வேண்டுகிறோம். திருமதி வித்யா அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், பெங்களூர். உயர் திரு ரகுபதி ஐயா, பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூளைக்கரைப்பட்டி. இவர்கள் மகன் ராம்குமார், ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய், சஹானா குடும்பத்தார்கள், கொலம்பஸ் யுஎஸ்ஏ. பாட்டி திருமதி பத்மா அம்மா அவர்களின் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பேர குழந்தைகள் வி ஏ பார்கவ், ஏ வி ரித்து பர்ணா குடும்பத்தார்கள், சவுதி அரேபியா. நினைவில் வாழும் உயர் திரு டி சேகர் ஐயா அவர்கள் பிறந்த நாள் அவர்கள் நினைவாக வேண்டுபவர்கள் தேன்பழம் அவர்கள் குடும்பத்தார்கள், ஊர் சசிநகர், சிவகாசி. உயர் திரு பொன்னம்பலம் அண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள், பொன்னையா பிள்ளை புக் ஷாப். மேலும் எங்களுடன் ஸ்ரீ மதுரம் ஹோட்டல். இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதான அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கே சரவணன் ஒன்பது மூன்று ஆறு ஏழு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு. நன்றி, வணக்கம்.